அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய தினம் பௌர்ணமி திதி, பூராட நட்சத்திரம் நடப்பில் உள்ளது. இன்றைய தினத்தின் திதி, நட்சத்திரம், யோகம், கரண அமைவுகளை வைத்து, கோச்சார கிரகங்களின் அமைவுகளை வைத்து பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நவ கிரகங்களில் ஏழு கிரகங்கள் நல்ல அமைப்பையும் இரண்டு கிரகங்கள் சாதகம் இல்லாத அமைப்பிலும் உள்ளன. அந்த சாதகம் இல்லாத அமைப்பில் உள்ள கிரகம் பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய். அப்போ இன்றைய தினம் சந்திரன் சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்றது போன்ற விஷயங்கள், துணி எடுக்கிறது போன்ற விஷயங்களை இன்று அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றும் செவ்வாயும் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால வீடு, நிலம், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போன்ற விஷயங்களை இன்னைக்கு செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. மற்றபடி சூரியன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய ஏழு கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால சூரியன் சம்பந்தப்பட்ட அரசியல், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள், புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் போன்ற சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குரு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் செய்யலாம், தங்கம் வாங்கலாம். சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால நகை வாங்கலாம், கார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு செய்யலாம். சனி நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள் மற்றும் வேலையாட்களை அமர்த்துவது, அவர்களுக்கு சம்பளம் சம்பந்தமான விஷயங்கள் பேசுவது, இதெல்லாம் இன்னைக்கு செய்யலாம். ராகு கேது நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால இன்று பரிகாரங்கள் செய்வது மற்றும் கேது நல்ல அமைப்பில் இருப்பதனால் ஜோதிடம் பார்ப்பது, ஜீவ சமாதி வழிபாடுகள் செய்வது, இறை வழிபாடுகள், இதற்கெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் அவாய்ட் பண்ண வேண்டிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு சம்பந்தப்பட்ட நூடுல்ஸ், காளான், பிரியாணி, பரோட்டா போன்ற விஷயங்களை இன்று அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு அமைப்பையும் கொடுக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.